Ayush T V நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் டாக்டர் ஷாலினி உங்களுடன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட வாழ்வியலில் மக்கள் அனைவரும் சந்திக்கக்கூடிய ஒரு நோய் நிலையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலச்சிக்கல்ன்றது டெய்லி நாம் மோஷன் போகிறதுல பிரச்சனை ஏற்படுறது. அதாவது ஒன்று ஹார்ட் ஸ்டூல்ஸாக போடலாம், இல்லை வீக்லி த்ரீ டைம்ஸ்க்கும் கம்மியாக நம்ம மோஷன் போகிறது. அதுவும் இல்லாமல் பாஸ் பண்ணும்போது ரொம்ப பெயின்ஃபுல்லாக நமக்கு இருக்கிறது, மோஷன் பாஸ் பண்ணும்போது நமக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு கான்ஸ்டிபேஷனில் தான் வரும். என்னென்ன காரணங்களால நமக்கு கான்ஸ்டிபேஷன் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டிபேஷனில் ப்ரைமரி கான்ஸ்டிபேஷன், செகண்டரி கான்ஸ்டிபேஷன் ரெண்டு இருக்குது. இப்போ ப்ரைமரி கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா normal transit constipation, slow transit constipation, pelvic outflow constipation சொல்லுவாங்க. இது இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜிஐடி, அதாவது ஜீரண மண்டலத்தில் ஏற்படுற பாதிப்புனால், அதாவது இன்டைஜஷன், ப்ராப்பராக அஜீரணமாக இருக்கிறது, ஸ்லோவாக டைஜஷன் ஆகிறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால. இன்னொன்று வந்து அந்த கோலன், ரெக்டம், அதாவது ஆசனவாய், அதுலலாம் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுனால வர்றது தான் பிரைமரி கான்ஸ்டிபேஷன். செகண்டரி கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் நிலை நோய் நிலையினால வர கான்ஸ்டிபேஷன், அதாவது hypothyroidism, depression, dementia, diabetes, B P இந்த மாதிரி இருக்கிறதுனால ஏற்படுற கான்ஸ்டிபேஷன் தான் வந்து செகண்டரி கான்ஸ்டிபேஷன். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி சரியாக குடிக்காதது. அதாவது ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி குடிக்காம இருக்கிறது ஒரு பெரிய ரீசன். செகண்ட் பார்த்தீங்கன்னா லோ ஃபைபர் இன்டேக் எடுத்துக்கிறது. லோ ஃபைபர் இன்டேக் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவுல வந்து போதிய அளவு நார்ச்சத்து இல்லாத உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிறது. அதாவது இது வந்து ஏன் நார்ச்சத்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம அப்படின்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, நார்ச்சத்துல ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்று வந்து சாலிபிள் ஃபைபர்ஸ், இன்னொன்று இன்சாலிபிள் ஃபைபர்ஸ். இப்போ சாலிபிள் ஃபைபர்ஸ் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைஜஷனை வந்து ப்ராப்பராக நமக்கு பண்ணி அதில் இருக்க நியூட்ரியன்ஸை அப்சர்வ் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். இன்சாலிபிள் ஃபைபர்ஸ் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம சாப்பிட்டு அந்த சக்கைகள்லாம் வெளியே வருது இல்லையா, அந்த சக்கைக்கு வந்து ஒரு போதிய அளவு பிடிமானத்தை கொடுத்து அதை வெளியேற்றுறதுக்கு அது பயன்படுத்தும். இதுதான் ஃபைபர்ஸோட இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி ஃபைபரை வந்து நம்ம கம்மியாக எடுக்கும் போது நம்ம பாடியில இருந்து அது மூவ் ஆகாம அங்கேயே ஸ்டாக்னன்ட் ஆயிடுது. இப்போ நம்ம அந்த மாதிரி ஸ்டாக்னன்ட் ஆகுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவுல இருந்து இருந்து அது கெட்டித்தன்மை ஏற்பட்டு வெளியே வரும்போது ஹார்ட் ஸ்டூல்ஸாக வரும். அந்த மாதிரி வரும்போது தான் நமக்கு வந்து அந்த பெயின்ஃபுல்லான ஒரு வழி வலி வந்து ஏற்படுறதுக்கு காரணம் அதுதான். மூணாவதா என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா லேக் ஆஃப் எக்ஸசைஸ். இப்போ இந்த காலகட்டத்துல நாம இருக்கக்கூடிய காலகட்டத்துல வேலைக்கு ஓடுறோம், திருப்பி வரோம், செய்யறோமே தவிர்த்து நமக்கான ஒரு பத்து நிமிஷத்தை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸசைஸ் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா நமக்கு இந்த கான்ஸ்டிபேஷன்ல இருந்து ரிலீஃப் கிடைக்கும். நாலாவதா பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறது இதையெல்லாம் தாண்டி நம்ம எந்த மாதிரியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிறைய அடிட்டிவ்ஸ்லாம் சேர்த்துருப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, பேக்டு ஐட்டம்ஸ், இதை தான் நம்ம சொல்லணும். பேக்டு ஐட்டம்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறதுனாலையும் இல்லை ஃப்ரைட் ஐட்டம்ஸ் நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனாலையும் நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் கண்டிப்பாக வரும். அடுத்து வந்து ஏதாவது ஒரு மெடிக்கேஷனில் ரொம்ப நாள் நம்ம இருக்கிறது, ரொம்ப நாள் மெடிக்கேஷன்ஸில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி மெடிக்கேஷன்ஸ் ரொம்ப நாள் இருக்கிறது, அப்படி இல்லையா ஏதாவது ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, ஆன்டிபயோட்டிக்ஸ் ரொம்ப நாள் எடுத்துக்கிறது, இது எல்லாமே வந்து நமக்கு கான்ஸ்டிபேஷனை ஏற்படுத்தும். இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா டிஸ்பயோசிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. டிஸ்பயோசிஸ் அப்படின்னா நம்ம கட்டில் பார்த்தீங்கன்னா good bacteria and bad bacteria ரெண்டுமே இருக்கும். ஸோ இந்த குட் பாக்டீரியா விட்டுட்டு பேட் பாக்டீரியா இருக்கு இல்லையா, அது வந்து மீத்தேன்னு ஒரு கேஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அந்த மீத்தேன் கேஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்ல வந்து ஆக்ட் பண்ணும். ஆக்ட் பண்ணி அந்த மூமெண்ட்டை வந்து கம்மி பண்ணுறதுனால நமக்கு வந்து ப்ராப்பராக டைஜஷன் ஏற்படாமல், ப்ராப்பராக அப்சார்ப்ஷன் ஏற்படாமல் நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ஏற்படும். இது இல்லாமல் வேறு என்னென்ன ரீசன்ஸ்னால நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்போதைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம், இந்த மாதிரி இருக்கிற டயபெட்டிஸ், இந்த மாதிரி இருக்கிற டிசீஸ்னால நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ஏற்படுது. சரி, எனக்கு இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்குது, இப்போ நான் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து மூணுலேருந்து நாலு லிட்டர் அளவுக்கு தண்ணி நம்ம குடிக்கணும். இப்படி தண்ணி அடிக்குவேட்டாக நம்ம எடுத்துக்கும் போது போதுமான அளவு சரி தன்மை வந்து நமக்கு அரி அதிகமாகி மோஷன் வந்து ஃப்ரீயாக போகிறதுக்கு அதை ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபைபர் இன்டெக்ஸ் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். ஃபைபர் இன்டெக்ஸில் நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், சிரல்ஸ் எடுத்துக்கலாம், பீன்ஸு, ஆப்பிள், ஸ்ட்ராபெரிஸ், இந்த மாதிரி இருக்க நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கணும். நிறைய வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்த்துக்கும் போது இந்த கான்ஸ்டிபேஷன்லேருந்து நமக்கு ரிலீஃப் தரும். தேர்டு தேர்டாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் நம்ம முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து இக்னோர் பண்ணுறது. எனக்கு மோஷன் வரும்போது நம்ம அதை இக்னோர் பண்ணிடுறோம். அந்த இக்னோரிங் பண்ணாமல் நமக்கு மோஷன் வரும்போது நம்ம போயிட்டு அதை வந்து டீஃபிகேட் பண்ண ட்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டைம் நமக்கு அந்த கான்ஸ்டிபேஷன் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இக்னோர் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபான வாயுவானது உள்ளேயே வந்து தங்கிக்கும். இந்த மாதிரி தங்குறதுனால நமக்கு வந்து ஸ்டூல்ஸ் வந்து ஹார்டாகவும் இல்லை வந்து ட்ரையாகவும் ஆக ஆரம்பிச்சிருது. தேர்ட் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் ட்ரைனிங். சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு வந்து டாய்லெட் ட்ரைனிங்ன்றது ரொம்ப முக்கியம். எப்படி வந்து மார்னிங் நம்ம ப்ரஷ் பண்ணுறது, காஃபி குடிக்கிறது, இல்லை வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே வச்சுருக்கோமோ அந்த மாதிரி நம்ம டாய்லெட் ட்ரைனிங்கும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் அதுக்காக அவங்க ஒதுக்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு கான்ஸ்டிபேஷன் இதெல்லாம் வேணாம், எனக்கு நான் வந்து மெடிசன்ஸாக நான் போகணும், எனக்கு வந்து மெடிசன் வேணும், மெடிசன் எடுக்கிறது நல்லது தான், பட் ரொம்ப நாளைக்கு நம்ம அந்த மெடிசன்ஸ் எடுத்துக்க கூடாது. ஸோ அதனால மெடிசன்ஸ் எடுக்காமல் நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை கிரேப்ஸ் டெய்லி நைட்டில் வந்து ஒரு பத்து இல்லைன்னா இருபது உலர் திராட்சைகள், கருப்பு உலர் திராட்சைகளை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியும் குடிச்சிட்டு அந்த ம ட்ரை கிரேப்ஸையும் நம்ம சாப்பிட்லாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் சாப்பிட்லாம். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த பாதாம் பிசினை எடுத்து பார்க்கும்போது நல்ல ஜெல்லி மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம சாப்பிட்லாம். மூணாவதாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் நைட்டில் வந்து திரிஃபலா சூர்ணம் இல்லைன்னா கடுக்காய் சூர்ணம், இதில் வந்து ஒரு ஃபைவ் டு செவன் கிராம்ஸ் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்கும் போது நமக்கு வந்து அந்த கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகும். இதுக்கு அடுத்துன்னு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னாவரை சூர்ணம் இல்லை நிலாவரை சூர்ணம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஃபைவ் டு செவன் கிராம்ஸ் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நம்ம வந்து குடித்தோம்னா நமக்கு வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் சரியாயிடும். இதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும், ப்ராப்பர் டாய்லெட் ட்ரைனிங் இருக்கணும், மல்லாசனம் அல் அல்லது பாலாசனம்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி ஆசனங்கள் நம்ம செய்யும்போது நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகிடும்.